ஒரு சிறு சிற்றுரை ஏர்வாடி ரிஸ்வான் அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றியதற்கு பிறகு அடுத்து நமது சுவாமிகளுடைய உரை. ஏர்வாடி ரிஸ்வான் அப்துல் மஜீத் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ஏர்வாடி ரிஸ்வான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில உலகங்களையும் படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்ற ஓர் இறையின் பேரருளால் என் உரையினை துவங்குகின்றேன். மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் ஆலூர் ஷானவாஸ் அவர்களே, palayamkottai யினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் அவர்களே, கண்ணியத்திற்குரிய இல்யாஸ் ரியாஜி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய tirunelveli மாவட்டத்தினுடைய முக்கிய பிரமுகர்களே, அரசியல் பிரமுகர்களே, கண்ணியத்திற்குரிய ஜமாத் பெரியவர்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அனைத்து கட்சி நண்பர்களே, உங்கள் அனைவரும் மீதும் ஓர் இறையின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவப்படட்டுமாக. இந்த வக்குஃப் திருத்த சட்டத்தை பொறுத்த அளவிலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு காலகட்டத்திலும் பாராளுமன்றம் கூடக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு தலைக்கு மேல் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் என்று சொன்னால் உடனடியாக முஸ்லிம்களுடைய வெறுப்பு அரசியலை கையிலே எடுப்பார்கள். உதாரணத்திற்கு அதானியினுடைய நிறுவனம் ஹிண்டன்பர்க் என்ற ஒரு நிறுவனத்தின் மூலமாக இது ஒரு ஃப்ராடு நிறுவனம், அக்கவுண்டிங் ஃப்ராடு செய்திருக்கின்றார்கள் என்பதை சட்டப்பூர்வமாக நிரூபித்து காட்டியது. அந்த செயலுக்காக பாராளுமன்றமே ஸ்தம்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அருணாச்சல பிரதேசத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியை சீனா இன்றைக்கு ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது. The properties belongs to China என்று அங்க போர்டை வச்சுட்டான். இப்ப இந்த பிரச்சனையை திசை திருப்பணும் என்று சொன்னால் அப்ப வேற ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க முஸ்லிம்களுக்கு எதிராக என்று இதே போன்று வக்குஃப் திருத்த சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் போன்ற எல்லா சட்டங்களை கொண்டு வந்தாலும் எங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதாவிற்கு வீழ்ச்சி ஏற்படுகின்றதோ, எங்கெங்கெல்லாம் மரண அடி ஏற்படும் என்று அவர்கள் நினைக்கின்றார்களோ அந்த இடங்களிலெல்லாம் வெறுப்பு அரசியலை தான் தங்களுடைய ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே வந்ததுதான் இந்த வக்குப்பு திருத்த சட்டம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெறுகின்றேன். இந்த வக்குப்பு திருத்த சட்டத்திலே கூறுகின்றார்கள், பெண்களுக்கு உரிய உரிமையை வக்குஃப் வாரியம் வழங்கவில்லை என்று. முதலில் நான் கேட்கின்றேன், பெண்களை பற்றி பேசுவதற்கு பாரதிய ஜனதா அரசிற்கு அருகதை இருக்கின்றதா?
மணிப்பூரில் நடந்தது என்ன? இந்த நாட்டிலே, ஏன் இந்த உலகத்திலே ஒரு கட்சிக்கு பெண்ணை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை என்று சொன்னால் அது bjp என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். மணிப்பூர்ல நடந்த சம்பவத்துல ஒரு பெண்ணை நிர்வாணமாக அழைத்து செல்கின்றார்கள். ஒருத்தன் அந்த பெண்ணை தொடுறான், ஒருத்தன் அதுக்கு நேரம் நின்று செல்ஃபி எடுக்கிறான், ஒருத்தன் அதை கிண்டல் அடிக்கிறான், ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான். இந்த கேவலத்தை செய்தவனை பிடித்து ஜட்டியோடி முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட வக்கற்ற ஒரு அரசு கேட்ட டபுள் இன்ஜின்கிறான். அரசு தான் இன்னைக்கு பெண்களை பற்றி சொல்லுது. பிரிஜ் பூஷனுடைய விவகாரத்தில் அந்த சின்ன பொண்ணு சாக்ஷி மாலிக் பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த பிரிஜ் பூஷனை புதிய பாராளுமன்றத்தினுடைய துவக்க விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக கூட்டி வந்த கேவலமான கட்சி தான் பாரதிய ஜனதா. இவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? இப்ப நான் சொல்றது எல்லாமே ஹிந்து பெண்கள். நீ அந்த ஹிந்து ஹிந்து என்று நம்மடவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ, உன் ஹிந்து பெண்களையே காக்க துப்பற்ற வக்கற்றவர்கள் தான் என் சமூக பெண்களை பற்றி பேசுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரட்சிகரமான ஒரு உலகத்தை உருவாக்கி தரும் பொழுது பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்த ஒரே மார்க்கம் இஸ்லாம். எங்களுக்கு தெரியும்டா பெண்களை எப்படி வைக்கணும். இன்னைக்கு கூட பெண்களுக்கு உண்டான உறுப்பினர்களை கொடுத்து, அதாவது பெண் உறுப்பினர்கள் வக்ஃப் வாரியத்தில் இருக்காங்க. கடந்த ஆட்சியில பதர் சையத் அவர்கள் வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவராக இருந்தார். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, பெண்கள் இல்லை பெண்கள் இல்லை என்று இவர்கள் சொல்வது வெறும் பிதட்டல். பெண்களுக்குண்டான உரிமையை இஸ்லாம் கொடுத்திருக்கின்றது, வக்ஃப் வாரியம் கொடுக்கும். இதே போன்ற போராட்டங்களின் மூலமாக எப்படி அந்த விவசாயிகள் அந்த பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்தார்களோ, டெல்லி வீதிகளையே திணறடித்தார்களோ, அதற்கு பிறகு அந்த விவசாய எதிர்ப்பு சட்டங்கள், வேளாண்மை எதிர்ப்பு சட்டங்கள் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டதோ, CAA என்ற கொடும் சட்டம் அப்புறப்படுத்தப்பட்டதோ, அதே போன்று வக்ஃப் வாரிய சட்டம் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வரும். அப்புறப்படுத்தும் வரை ஒரு ஒரு முஸ்லீமும் போராடுவோம், இந்தியா முழுவதும் போராடுவோம் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் நன்றி கூறி உரை தருகிறேன்.
அடுத்து நன்றி ரிஸ்வான் அவர்களுக்கு நன்றி. அடுத்து.